வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாட்டை வந்து வரலட்சுமி பாட்டை நான் ஏற்கனவே பதிவு பண்ணியிருந்தேன். அது தெளிவாக இல்லை, மறுபடியும் பேசி பதிவு பண்ணுங்கன்னு சொல்லி ஃப்ரெண்ட்ஸு ஃபோன் பண்ணாங்க. ஸோ மறுபடியும் நான் இதை பேசி பதிவு பண்ணுறதா இருக்குது. அது தெளிவாக தான் இல்லை, என்னன்னு தெரில. இது வந்து வரலட்சுமியோட பாடலுங்க. வருஷம் வருஷம் நம்ம வரலட்சுமி நோன்பு கொண்டாடுறோம். ஒன்றுமே நம்ம செய்ய முடியாதுன்னு ஒரே ஒரு சுமங்கலிக்காக ஜாக்கெட் போட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு சாமி கும்பிட்டு ஒருத்தருக்கு சந்தோஷப்படுத்துனீங்கன்னா மறு வரலட்சுமி பூஜைக்கு 10 பேருக்கு நம்ம கொடுக்குற தகுதியை நம்ம கொடுத்துருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து என்ன தான் வீட்டு ஆம்பளைங்க சம்பாரித்தாலும், வீட்டு லேடிஸ் சம்பாரித்தாலும், அஷ்டலட்சுமிகளை மகாலட்சுமியோட துணை இல்லாமல் நம்ம வாழ்க்கை முன்னேறவே முன்னேறாதுங்க. நல்லா ஞாபகத்தில் வச்சுக்குங்க. வெள்ளிக்கிழமை வந்து மகாலட்சுமி உகந்த நாள். வாரத்தில் ஒரு நாளாவது இந்த பாடலை நம்ம மகாலட்சுமிக்கு தகுந்த பாடலை நம்ம படிக்கணும். சாயந்தரம் கோலம் பெரிய கோலமாக போடணும். அந்த கோலத்தை பார்த்தா நம்ம வீட்டுக்கு நம்ம அழைக்கிறதுக்கு தான் நம்மளை இவ்வளோ பெரிய கோலம் போடுற சந்தோஷப்படுவாங்களாம். ஒரே ஒரு நாள் வாரத்தில் ஒரு நாள் இந்த பாடலை படித்து ஒரு கல்கண்டாவது நைவேத்தியம் பண்ணி சாமி கும்பிட்டா தான் அந்த வீட்டுக்காரங்க, நம்ம வீட்டுக்காரங்க வெளில போகிற பயணம் வெற்றி ஆகும். நம்ம பசங்களுக்கெல்லாம் உயர் பதவி கிடைக்கும், நல்ல வேலைக்கு போவாங்க, நல்லா சம்பாதிப்பாங்க. லட்சுமி அனுகிரகம் இல்லைன்னா நம்ம வாழ்க்கை எப்போவுமே முன்னேற முடியாதுங்க. நல்லா ஞாபகத்தில் வச்சுங்க. நம்ம செல்வ செழிப்பு, நம்ம குடும்பம் முன்னேறணும்னா லட்சுமியோட அனுகிரகம் இருந்தால் மட்டும்தாங்க தயவுசெய்து முடியும். நல்லா ஞாபகத்தில் வச்சுக்குங்க. ஒரு குடும்பம் நல்லா வசதியாக இருக்கும். கொஞ்ச நாள் கழித்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லாமல் கஷ்டப்படுவாங்க, வறுமை நிலைமைக்கு வந்துடுவாங்க. அப்போ பார்த்தா லட்சுமியோட அனுகிரகம் இருக்காது, லட்சுமியை மறந்துடுவாங்க அவங்க. அதனால் அந்த குடும்பத்தில் வந்து லட்சுமி அனுகிரகம் இல்லாமல் வறுமைக்கு வந்துடுவாங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா ஞாபகம் வச்சுக்கிட்டு வாரத்தில் ஒரு நாளாவது நம்ம அந்த பாட்டை படித்து, வெள்ளிக்கிழமை சாயந்தரம் நேரம் தான் அவங்களுக்கு பிடிச்சமான நேரமாக, அந்த நேரத்தில் தான் வந்து அவங்க நடந்து வருவாங்களாம். சாயந்தர நேரத்தில் யார் நம்மளை கூப்பிட்றான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வருவாங்க. மித்த நேரத்தில் பெருமாளோட வந்து காலை பிடிச்சி விட்டுட்டு உட்காந்துருப்பாங்க, காலை அமுக்கி விட்டுட்டு உட்காந்துருப்பாங்களாம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா ஞாபகம் வச்சுங்க. லட்சுமியை மதித்து எங்கள் வீட்டுக்கு வாங்க. அஷ்டலட்சுமிகள் மகாலட்சுமிகள் உங்கள் சரணாகதி அடைஞ்சிட்டேன், என் குடும்பத்தை பார்த்துக்குங்க அம்மா, எங்கள் வறுமை இல்லாமல் என் கஷ்டத்தை தீருங்கன்னா நிச்சயமாக அவங்க வறுமையை தீர்ப்பாங்கங்க. நம்ம கஷ்டத்தையெல்லாம் தீர்த்துருவாங்க. இன்றைக்கி வேணால் நாளைக்கே நம்ம கிடைக்காத காலம் வரல நமக்கு கொடுப்பாங்க. இதை படிக்கையில் சவுண்டை மூட் பண்ணிவிட்டு அழகாக பொறுமையாக உட்காந்து வாரத்தில் ஒரு நாள் படிங்க. வெள்ளிக்கிழமை படிங்க. வெள்ளிக்கிழமை மாங்கல்யத்தில் மறக்காமல் குங்குமத்தை எடுத்து வச்சுங்க. நமக்கு நீடித்த மாங்கல்ய பலத்தை நம்ம கொடுத்துருவாங்க. வீட்டில் உள்ளவங்களுக்கு துர்மரணம் துர் ஆபத்து எதுவுமே நடக்காதுங்க. ஃபஸ்ட்டு மாங்கல்ய பலம் தான் வரலட்சுமி நோன்பு. வெள்ளிக்கிழமை மறந்துடவே மறந்துடாதீங்க மகாலட்சுமியை. தீர்க்க சுமங்கலியாக நம்ம வாழ்வோங்க.